இங்கே தோட்டம் பாருங்க, மாடி தோட்டம். எல்லாம் எதுக்கு ஒதுங்க வச்சுருக்கேன் தெரியுங்களா? இப்படி பாருங்க. ஏன் ஒதுங்க வச்சேன் தோட்டத்தை அப்படின்னா, இந்த வேலை நடந்துட்டுருக்குது பாருங்க. மேலே பில்டிங் ஆகிட்டுருக்கு. ஓரமாக வச்சுட்டு கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி இவங்களுக்கு சரி நம்ம ஒதுங்க கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு எல்லாம் கொடுத்தா போதுன்னா பாருங்க பிள்ளை ஏறி இருக்குது. இதுக்கப்புறம் இங்கே வைக்க முடியாது, சரியா கீழே எடுத்துகிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. கீழே எனக்கு இடம் இல்லை. இவ்வளோ தோட்டத்தை நான் எங்கே கொண்டு வைக்கிறது சொல்லுங்கள். வேலை நடக்குது பாருங்க. பில்லர் போட்டுட்ருக்குறாங்க, கழட்டுறாங்க. ம் இப்போ என்னை விளைச்சல் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். சரி, உங்களுக்கு மேலே மாடிக்கு மாற்றிட்டு மற்ற வேலை சென்ட்ரிங் அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் இங்கே வச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா இப்போயே எடுங்க அப்படிங்கிறாங்க, எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மெதுவா மெதுவா மெதுவா. அப்புறம் பாருங்க, சென்ட்ரிங் பாக்ஸ் கழட்டுறாங்க. ம் எல்லாம் நர்சரி மாதிரி ஒதுங்க வச்சாச்சு. திடீர்னு சரி வேண்டாம் வேண்டான்ட்டு இருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாம் காயும் பிஞ்சுமா இருக்குது பாருங்க. சரி, கொஞ்சம் தோட்டத்தெல்லாம் எடுத்து இப்போதைக்கு கீழே மாற்றலான் இருக்கு. ஒரு தோட்டத்துக்குள்ளே ஓரமாக வைக்கலான் இருக்கேன். அந்த பக்கம் காலி இடம் தோட்டம் இருக்குது, அவங்க ஒன்றும் விதைக்கல, அவங்க இதில் வைக்கலான்ட்டு இருக்கேன். மணல்லாம் கொட்டி வச்சுருக்கோம், அங்கே வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் மாடிக்கு மாற்றிட்டு அப்புறம் புதுசாக எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ அறுவடை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் மிளகா நிற்குது, எல்லாமே காயெல்லாம் நிற்கிதுங்க. மஞ்சள் பாருங்க, திராட்சையெல்லாம் உள்ளே இருக்குது, அறுவடை பண்ணணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணணும். பாருங்கள், இவங்க பண்ணுற வேலை தான். எடுங்க எடுங்கங்கிறாங்க செடியை. பாருங்கள், இந்த மேஸ்திரியெல்லாம் பாருங்கள், மேஸ்திரியோட தம்பி பார்க்குறது பாருங்கள், எடுத்தே ஆகணும்னு நிற்கிறாங்க. மேஸ்திரி வந்து வேண்டாம் நான் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. இப்போ என்னங்கிறாங்க, இவங்கெல்லாம் எடுத்தே ஆகணும், சிம சிமெண்ட்டு பட்டதுன்னா வீணாக போயிருங்கிறாங்க. சரி எடுத்துருவோம். சரிதாங்க, அப்பப்போ அப்டேட் போடுறேன் என்ன வேலை நடக்குதுன்னு பாருங்க. எல்லாம் பில்லர் ஏற்றிருக்குறாங்க. அடுத்தது செவுரு வைப்பாங்க.
ஆ ஆ ஆ அந்த தோட்டத்துக்குள்ளே ஓரமாக கொண்டு போய் வைக்கணும். நல்லா கீழே இருக்கிறதுக்கு ஆள் சொல்லியிருக்கேன். பாருங்கள், அந்த இடத்துல எதுக்கெல்லாம் அந்த இருக்கு இடம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். எப்படியும் தை மாதம் ஆயிரும். அதுக்குள்ளே எவ்வளோ செடி எனக்கு வீணாக போகுதுன்னு தெரியல. ம் எப்படியோ காப்பாற்றணும். அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் இல்லைங்களா? வேலை நம்ம பில்டிங் சரியாக இருக்கணும்ல. கீழே எல்லாம் கட்டும்போது செவுரு வைக்கும்போது எடுத்துடணும். இப்போ ரெண்டு நாளில் எடுத்தெல்லாம் கீழே கொண்டு போயிடுவேன். கொஞ்சம் இந்த விளைச்சல் அறுவடைக்கு உள்ளதை மட்டும் ஓரங்கட்டி கொஞ்சமாக ஓரங்கட்டி துணி கட்டி வச்சுருவேன். ஒம்பது பில்லரும் போட்டாச்சு. அடுத்தது செங்கல் வரி வைக்க வேண்டியது தான். இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செங்கல் வைக்கணும் இல்லையா இங்கே, அதனால் இந்த கொஞ்சமாக இந்த மேல் இருக்குது பாருங்க, இந்த டாப்பை மட்டும் காரையை மட்டும் உடச்செடுப்பாங்க. இந்த காரையை மட்டும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு இருக்குது இல்லையா, இதை உடச்சி எடுத்துட்டு அந்த செங்கல் மேலே வைப்பாங்க. பாரு, இந்த டாப்பை மட்டும் உடச்சி எடுப்பாங்க. இவ்வளோ ஒரு ஒரு இன்ச்சுக்கு இருக்குது. அதை உடச்சி தட்டி எடுத்துகிட்டு அப்புறம் செங்கல் வரி வச்சு அது மேலே காரை போட்டு அப்போ தான் ஒட்டும். இப்படியே உட்கார வைக்க முடியாதுல்ல, இப்படியே வைக்க மாட்டாங்கள்ல, அதான் உடச்சி எடுத்துகிட்டு வைப்பாங்க. நான் செங்கலுக்கு வந்து மேச்சேரி போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், சூளைக்கே போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். செங்கல் இனிமே தான் வரும். வந்ததுக்கப்புறம் வருவாங்க. ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட். நம்மளுக்கு துணிக்கணியெல்லாம் துவைச்சிக்கலாம். எங்கே கொண்டு போய் கொடி கட்டி காய போடுறதுன்னு தெரியல. அவங்க வேலை செய்யும்போது ஒரு வேலையும் நம்மளுக்கு வீட்டில் நடக்காது. இந்த தோட்டத்தெல்லாம் அந்த ஐயனை கூப்பிட்ருக்கேன். ஒரு பாதி செடியை வெளியே இறக்கணும் இப்போதைக்கு. மாடி தோட்டம் தை மாதமாக மோல்டு மோல்டு போடுறக்குள்ளே இதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம் மஞ்சள்லாம். அப்புறம் வெறும் மண் தானே, கொண்டு டப்பா கூட அந்த தோட்டத்துக்குள்ளே ஓரமாக வச்சிடலாம். இப்போது விளைச்சல் முடியிற ஓரத்தில் இருக்கிற செடியெல்லாம் பிடிக்கல, அது வேஸ்ட்டு. சும்மா நாலு அஞ்சு காய்ச்சிட்டு இருக்கிறதுக்கு அது வேண்டாம், எடுத்து கொண்டு போய் வச்சிடலாம்.